வழக்கப்படி,
நாட்டு வழக்கப்படி,
நல்லோர்கள் செய்தபடி,
நல்லோர்கள் செய்தபடி,
ஆத்தாளுக்கு முளைப்பாரி,
ஆத்தாளுக்கு முளைப்பாரி,
அழகாக போடுதற்கு,
அழகாக போடுதற்கு,
நாலு நல்ல கிழமை பார்த்து,
நாலு நல்ல கிழமை பார்த்து,
நல்ல நாளும் தான் பார்த்து,
நல்ல நாளும் தான் பார்த்து,
பண்பாக நாள் பார்த்து,
பண்பாக நாள் பார்த்து,
பாங்குடனே நாள் குறித்து,
பாங்குடனே நாள் குறித்து,
ஆத்தாளுக்கு உகந்ததொரு,
ஆத்தாளுக்கு உகந்ததொரு,
ஐந்து வகை தானியமா,
ஐந்து வகை தானியமா,
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு,
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு,
ஏழு வகை தானியமா,
ஏழு வகை தானியமா,
உத்தமிக்கு உகந்ததொரு,
உத்தமிக்கு உகந்ததொரு,
ஒன்பது வகை தானியமா,
ஒன்பது வகை தானியமா,
பத்தினிக்கு உகந்ததொரு,
பத்தினிக்கு உகந்ததொரு,
10 வகை தானியமா,
10 வகை தானியமா,
கொண்டு வந்த தானியத்தை,
கொண்டு வந்த தானியத்தை,
குடமதில ஊற வச்சு,
கொடமதிலே ஊற வைத்து,
வாங்கி வந்த தானியத்தை,
வாங்கி வந்த தானியத்தை,
வாளியில ஊற வச்சு,
வாளியிலே ஊற வைத்து,
10 வகை தானியத்தை,
10 வகை தானியத்தை,
பானையில ஊற வச்சு,
பானையில ஊற வைத்து,
கடலை சிறு பயறு,
கடலை சிறு பயறு,
காராமணி பயறு,
காராமணி பயறு,
மொச்ச சிறு பயறு,
மொச்ச சிறு பயறு,
முத்து மணி பயறு,
முத்து மணி பயறு,
பாசி சிறு பயறு,
பாசி சிறு பயறு,
பவள மணி பயறு,
பவள மணி பயறு,
தட்டான் சிறு பயறு,
தட்டா சிறு பயறு,
தங்க மணி பயறு,
தங்க மணி பயறு,
துவர சிறு பயறு,
துவர சிறு பயறு,
துளசி மணி பயறு,
துளசி மணி பயறு,
அத்தனை தானியமா,
அத்தனை தானியமா,
அழகாக சேகரித்து,
அழகாக சேகரித்து,
கொண்டு வந்த தானியத்தை,
கொண்டு வந்த தானியத்தை,
குடமதில ஊற வச்சு,
கொடமதிலே ஊற வச்சு,
வாங்கி வந்த தானியத்தை,
வாங்கி வந்த தானியத்தை,
வாளியில ஊற வச்சு,
வாளியில ஊற வைத்து,
10 வகை தானியத்தை,
10 வகை தானியத்தை,
பானையில ஊற வச்சு,
பானையிலே ஊற வச்சு,
வண்ண கொட்டா ரெண்டெடுத்து,
வண்ண கொட்டா ரெண்டெடுத்து,
வளரும் பிள்ளை முத்தெடுத்து,
வளரும் பிள்ளை முத்தெடுத்து,
சின்ன கொட்டா ரெண்டெடுத்து,
சின்ன கொட்டா ரெண்டெடுத்து,
சிறிய பிள்ளை முத்தெடுத்து.